என்னை செய்து விட்டது. அந்த தடையாக இருந்த காரணத்தினால் அடியேன் இங்கேயே இருந்து விட்டேன் என்று சொன்ன பொழுது அவையெல்லாம் சொல்லிக் கொண்டு வந்த மாணிக்க வாசக பெருந்தகை இந்த பாடலிலே புதுமையை ஒன்று சொல்கின்றார். என்னால் அறியா பதம் தந்தாய். உன்னுடைய திருவடி எப்பேற்பட்டது என்பதை அறியாமல் எளிதாக எனக்கு கொடுத்து விட்ட காரணத்தினால் அந்த திருவடி எப்பேற்பட்ட திருவடி என்று அறியாமலேயே போய்விட்டேன். இந்த திருவாசகம் எப்பேற்பட்டது? யாரால் இந்த பிரபஞ்சத்தில் வந்து எழுதப்பட்டது? எங்கே எழுதப்பட்டது? அதை நம் நாவிலே சொல்வதற்கு எத்தனை பிறவி எடுத்திருக்க வேண்டும்? மானிட பிறப்பு எடுத்தால் மட்டும் இது சொல்லிவிட முடியுமா? திருவண்ணாமலையில் பிறந்தால் மட்டும் இந்த திருவண்ணாமலை திருப்பெருந்துறை உள்ளே வந்துவிட முடியுமா? இதற்கெல்லாம் எப்படி இது எளிதாக வந்து கிடைத்தது? எளிதாக கிடைத்துவிட்ட இந்த திருவாசகத்தை அடியேன் அறியாமலேயே இது என் கையிலே வைத்து திருவாசகம் என்று அச்சடிச்ச ஒரு நூலாய், அச்சடிச்ச வார்த்தைகளாய் என் செவிகளிலும் கண்களிலும் பார்க்கின்றேனே தவிர, ஒவ்வொரு எழுத்தையும் பார்க்கின்ற பொழுதெல்லாம் எம்பெருமான் தன் கைப்பட உட்கார்ந்து அமர்ந்து எழுதிய அந்த நினைவுகள் எனக்கு வராமல் போகிறதே. என்னால் அறியா திருவாசகத்தை தந்தாய், யான் அது அறியாதே கெட்டேன். திருவாசகம்தான் என் கையில் இருக்கிறதே, அப்பொழுது இதை படிக்க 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 எனக்கு பக்குவம் வர வேண்டும் அல்லவா? இதை படிக்க படிக்க நான் மெய்யடியாராக உருவாக வேண்டும் அல்லவா? இதை படிக்க படிக்க என்னுடைய உள்ளம், தேகம், மனம் அத்தனையும் முழுமையாக மாறி இறைவனை மட்டும் நாட வேண்டும் என்ற மனம் நினைக்க வேண்டும் அல்லவா? அவை எதுவும் நினைக்காமல் அத்தனையும் எளிதாக கிடைத்துவிட்ட காரணத்தினால் எங்கும் எளிதாக கிடைக்கிறது. எங்கே போனாலும் முற்றுதல், எங்கே போனாலும் திருவாசக முற்றுதல், எந்த இடத்திலும் இன்று உலகத்திலே பெரிய ஒரு எழுச்சி முற்றோதல் காரணமாக எளிதாக எங்கே போனாலும் முற்றுதல், எங்கே போனாலும் முற்றுதல் என்ற எளிமையாக கிடைத்துவிட்ட காரணத்தினால் அதனுடைய பெருமையை அடியேன் அறியாமல் போய்விட்டேனோ? என்னால் அறியா பதம் தந்தாய், யான் அது அறியாதே கெட்டேன். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க. அதை அறியாமலேயே கெட்டேன். எப்படி கெட்டு போயிட்டேன்? அதற்கு பதில் சொல்றார். எப்படி கெட்டு போயிட்டேன்? நீயா என்னை கெடுக்க வச்ச? நீ இந்த வழிக்கு போன என்னை போக வச்சு அந்த வழியில் என்னை கெட்டு போகும்படி செய்து விட்டாயா? உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை இறைவனே. நீ கொடுத்ததெல்லாம் யாருக்கும் தராததை எனக்கு தந்தாய்.
யாருக்கும் தராத திருவாசகத்தை எனக்கு தந்தாய், நாவிலே அமர செய்தாய், செவி வழியாக கேட்கமை செய்தாய், ஒரு திருக்கூட்டத்தை தந்தாய். நீயே இந்த திருக்கூட்டத்தில் என்னையும் ஒருவனாக்கி இங்கே வர வைத்தாய். ஒவ்வொரு வாரமும் திருவாசகத்தினுடைய பரம்பொருளை எடுத்து கேட்கும் அளவுக்கு என்னையும் நீ படைத்திருக்கிறாய். உன்னால் ஒன்றும் குறைவில்லை. இவ்வளவு நீ செய்துட்ட பிறகு அது மாறலன்னா நான் பொறுப்பே தவிர உன்னால் ஏதேனும் குறைவுண்டோ? உன்னால் ஒரு குறையும் இல்லை. அப்ப குறைகள் எங்கே இருக்கிறது? அந்த குறைகள் முழுமையாக குறைகளே உருவாக எடுத்து பிறந்திருக்கிறேன்.